அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
தலையெழுத்துன்றதை கடவுள் எழுதுறதில்லை. கடவுளுக்கு வந்து வேற்றுமை கிடையாது. ஒரு தாய்க்கு நாலு புள்ள பிறகுதுன்னு வச்சுங்க. அந்த நாலு புள்ளையில் ஒரு புள்ள கஷ்டப்படட்டும், ஒரு புள்ள நல்லா இருக்கட்டும், ஒரு புள்ள மீடியமாக இருக்கட்டும்னு எந்த தாயை நினைக்க மாட்டா. ஆனால் தாய் என்ன பண்ணுவோம், நாலு புள்ளையும் நல்லா இருக்கணும்னு தான் தாய் நினைக்கிறா. ஆனால் அந்த நாலு புள்ளையில் பிள்ளைங்க நல்லா இல்லைன்னா தாய் என்ன பண்ண முடியும்? அது மாதிரி கடவுளினுடைய படைப்பு உலக மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் படைப்பு. ஆனால் இந்த மக்கள் என்ன பண்ணிட்டான், பார்வை, கேட்டல், பார்த்தல், முகர்தல், உணருதல், பேசுதல், இந்த அஞ்சினுடைய திசையினுடைய வழியாக இவன் பயணம் பண்ணி ஆசையை வளர்த்துட்டான். ஆசையை வளர்க்கும் போது என்ன ஆகிப்போச்சுன்னா, இவனுக்கு அளவு மீறிய துன்பங்களை விளை வச்சுக்கணும். இவனே எதை செய்யணும், எதை செய்ய வந்தோம் அப்படின்றத மறந்துட்டு எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அந்த ஆசையை எடுத்துன்னு வலிச்சின்னு போய் அவனை விடுது. விடும்போது என்ன பண்ணுறோம், ஒருத்தன் நம்ம நல்லா இருக்கிறோம், ஒருத்தனை கால் இல்லாத போகிறான். அவன் கால் இல்லாத போனால் நமக்கு ஒரு பாதிப்பும் இல்லை, துன்பப்பட போகிறது அவன் தான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நின்றுக்குன்னு பற்றியா அவன் என்ன பாவம் பண்ணான், நொண்டி போகிறான் பாரு அப்படின்றோம். அப்போ அவன் மனம் துன்பப்படுது, அதனுடைய பலன் உனக்கு வருது. ஒரு குருடன் போகிறான், அவனுக்கு சம்பாரித்து சாப்பிட முடியாது, அவன் நாலு பேர்கிட்ட கையேந்தி சாப்பிட்றான். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், அவன் என்ன பாவம் பண்ணான் பார்த்தியா, கண்ணு இல்லை குருடனாக இருக்கிறான், ஏன் நம்ம நல்லா இருக்கிறோன்ற ஆணவம். இந்த ஆணவத்துக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது. இத்தனை செயல்களையும் இப்போ ஒரு நீங்கள் போட்டுக்கிற துணி, இந்த துணி மில்லில் நெய்ஞ்சது, மில்லில் நெய்யும் போது இது பால் மாதிரி வந்தது. ஆனால் இது வந்த பிறகு நீங்கள் கட்டி அதை பல முறை துவைச்சி போட்டால் கூட அந்த மில்லுலேருந்து வந்த மாதிரி அதனுடைய நிறம் வரல. இறைவனுடைய படைப்பில் உள்ளத்தை வெண்மையாக படைச்சு அமிச்சான் இந்த உலகத்துக்கு. ஆனால் மனிதன் என்ன பண்ணிட்டான், சே ஆசைன்ற சேத்துல பிறண்டு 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 இவன் ஆசையை வளர்த்துக்கின்னு இவனுடைய சுயநிலையே மாறி போய் வேறு நிலைக்கு போயிட்டான். கடவுளுக்கே படைத்த மனிதனை அடையாளம் தெரியாத தேடின்னுக்கிறான். அது மாதிரி நிலைக்கு போயிட்டான். அப்போது இந்த துன்பம், இந்த விதி, இந்த முன்ஜென்ம வினை, இதையெல்லாம் எங்கிருந்து வந்ததுன்னா கடவுளுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. உன் பிறப்புக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது. உன்னுடைய துன்பத்துக்கும் இன்பத்துக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது. அத்தனையுமே உன்னோடு சார்ந்தது. அது நீ இப்போ என்னென்ன நன்மைகள் செய்துக்குன்னு வரையோ அந்த நன்மைகளுக்கு ஏற்ற மாதிரி அடுத்த பலன். இதுதான் தலையெழுத்து. இந்த தலையெழுத்துன்றதை நீயே எழுதி பிறக்கிறதுக்கு முன்னே வச்சுக்கின்னு தான் பிறக்கிற. தாயினுடைய கர்ப்பத்தில் இருக்கும்போது ஒரு வட்டம் இருக்கும். பிறந்த உடனே குழந்தை தலை தலைன்னு இருக்கும் உச்சியில்.
தலையெல்லாம் கெட்டியாக இருக்குது, அந்த ஒரு இடம் மட்டும் ஏன் கொல கொலன்னு இருக்கணும்? சுற்றி இருக்கிற தலை கெட்டியாக இருக்குது, ஆனால் அந்த ரவுண்டு மட்டும் ஏன் கொல கொலன்னு ஆகுது? யோசித்தீங்களா என்னைக்காவது? ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், இது நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லிடக்கூடாது, முடிவெடுத்துடக்கூடாது. அந்த முடிவெடுக்கிறதுக்கு முன்னே பல விஷயங்களை யோசிக்க வேண்டியது இருக்குது. அப்போது அந்த உச்சி மட்டும் ஓப்பன்லேயே இருக்குது பிறக்கிற வரைக்கும். பிறக்கிற தருவாயில் இவன் செய்த நன்மை தீமைகள் ஆன்மா இவனுடைய உடலில் அது வரைக்கும் தாயினுடைய உயிரில் தான் அது ஒரு உடல் வளர்ந்துக்கின்னு இருக்குது. சுயமான உருவம் உயிர் இல்லை அதுக்கு, சுயமான ஆன்மா இல்லை அதுக்கு, சுயமான ஜீவன் இல்லை அதுக்கு. ஆனால் அந்த பிறக்கிற தருவாயில் ஒரு சீட்டை எழுதி வச்சுக்குது, தலையில் வச்ச ஒடுக்கு தான் மூடுது அது தலை. மூடுன பிறகு தான் அந்த தாயினுடைய கர்ப்பத்தில் இருந்த போகிற காற்று உச்சி வழியாக வெளியே வர முடியல. வெளியே வர முடியாதால அந்த காற்று இடித்து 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 தலை கவுந்து தலையும் கையும் முதல்ல வெளியே வருது. அப்போது நீ பிறக்கிறதுக்கு முன்னே வச்சுக்கின்னு வந்த தெரியுமா, அதுதான் தலைவிதி. அதனால் உன்னுடைய நீ எழுதின விதியை கடவுளால் கூட அழிக்க முடியாது, உன்னால் மட்டும்தான் அழிக்க முடியும். இந்த தலைவிதியை அழிக்கக்கூடிய ஆற்றல் தர்மத்துக்கு உண்டு, இந்த தலைவிதியை அழிக்கிற ஆற்றல் யோகத்துக்கு உண்டு. அதனால தான் எத்தனை வழிகளை மகான்கள் இந்த மனுஷன் தன்னை அறியாமையே பாவங்களை பண்ணுறான், இத்தனையும் அழிச்சிட்டு இவன் தெய்வத்தாண்ட போய் சேரணுன்னா யோகம் வேணும் அப்படின்றது தான் இந்த மகான்கள் இந்த யோகத்தெல்லாம் நமக்கு கொடுத்துக்கிறாங்க. ஆனால் இதை எதுவும் அறியாமல் நம்ம கடவுள் மேலே பழியோ விதி மேலே பழியோ. இப்போது மூ மனுஷன் நம்மக்கிட்ட வி கே எஸ் பாலன் ஒருத்தர் வந்தார். அவர் வந்து ராமேஸ்வரத்தில் இருந்து சென்னைக்கு வந்துட்டார். வரும்போது அவருக்கு பதினஞ்சு வயசு. சாப்பாட்டுக்கே வழி இல்லை. ஒரு ஒரு ஹோட்டலில் போய் வேலை கேட்டு பிளேட் தொடச்சி அது தொடச்சி இது தொடச்சி வேலை செய்திருந்தவர். இன்றைக்கி கடைசியில் தமிழ்நாட்டில் எல்லா நிறைய பஸ் ஓனர் ஆகிறார் அவர். எல்லா ஹோட்டல் அன்றைக்கி ஹோட்டலில் போய் வேலை கேட்டால் கொடுக்க முடியாதுன்னா ஹோட்டலுக்கெல்லாம் இன்றைக்கி லைசன்ஸுக்கு அவர் தான் கையெழுத்து போடணும் அந்த அளவுக்கு. ஆனால் இந்த மாதிரி எத்தனை பேர் வளர்ந்தான், எத்தனை பேர் வாழ்ந்தான். எத்தனையோ கோடீஸ்வரனாக இருந்தவன் ஒன்றுத்துக்கு உதவாத ரா பிச்சைக்காரனாக போயிருக்கிறான். எத்தனையோ பிச்சைக்காரனாக இருந்தவன் கோடீஸ்வரனாக இருந்துக்கிறான். ஏன் எல்லாத்தையும் கூட விட்டுட்டு என்ன வரைக்கும் எடுத்துக்கோ. நான் சாதாரணமான ஒரு குடும்பத்தில் பிறந்தேன், ஒன்றும் வசதியான குடும்பம் கிடையாது, ரொம்ப ஏழ்மையான குடும்பம். ஏழ்மையான குடும்பத்தில் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவுக்கும் சண்டை வந்துட்டு என்னைட்டுன்னு போய் மாடு மேய்க்க விட்டுட்டாங்க. மாடு மேய்க்க விட்டுட்டு இந்த எங்கள் அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை. அந்த நாலு மாடு மேய்ச்சின்னு வந்தால் தான் சாப்பாடு எங்களுக்கு. ஆனால் அன்றைக்கி மாடு மேய்க்கும் போது இவ்வளோ பெரிய கோவில் கட்டுவோம், இவ்வளோ பெரிய ஆசிரமம் கட்டுவோம், இவ்வளோ பெரிய உலகமெல்லாம் இது பரவும்னு தெரியுமா எனக்கு? இல்லை நான் எதையாவது இதை முயற்சிகள் பண்ணேன்னா எத்தனையோ பேர் முயற்சிகள் பண்ணி தோத்துட்ருக்கிறான். இதுதான் விதி. விதி வலிச்சின்னு வந்து விடுதுங்க. இதுக்கு அடிப்படை என்ன? நான் போன பிறப்பில் செய்த நன்மையினுடைய விளைவாக இது நடந்துக்கின்னு இருக்குது. நான் போன பிறப்பில் செய்ததனுடைய தீமையினுடைய விளைவாக எனக்கு துண்ண சோறு கூட கிடைக்காது. எத்தனையோ பேர் அலைஞ்சின்னு இருக்கிறான். இப்படி ஒவ்வொரு மனித வாழ்வுக்கு அவனே காரணமே தவிர இங்கே கடவுளுக்கு வேலையே கிடையாது. ஆனால் நம்மக்கிட்ட ரெண்டு பலவீனம் இருக்குது. ஒன்று, நம்மளால் எதெல்லாம் முடியலையோ அதெல்லாம் விதின்னு சொல்லுவோம். எதெல்லாம் முடியலையோ அது கடவுளுடைய குற்றம்னு சொல்லிடுவோம். இது நம்மளுடைய பலவீனம். அதெல்லாம் உண்மை கிடையாது. எல்லா செயலுக்கும் நம்ம வாழ்க்கைக்கு நம்ம சந்தோஷமாக இருக்கட்டும், துக்கமாக இருக்கட்டும், நம்ம ச பணக்காரனாக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், நம்மளுடைய விதியும் மதியும் சேர்ந்து தான் உலக வாழ்வு. அந்த வாழ்வு தான் நம்மளை முடிவு முடிவு பண்ணி வாழ வைக்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வாழ்க்கை போகுது. எத்தனையோ ஏழைகள் காரில் போகணுன்னு ஆசைப்பட்றான், எத்தனையோ ஏழைகள் ஃப்ளைட்டில் போகணுன்னு ஆசைப்படுறான். ஆனால் போக முடியுதா? அதே நேரத்தில் எத்தனையோ ப ஏழைகள் பணக்காரனை கோடீஸ்வரன் ஆகியிருக்கிறான், எத்தனையோ கோடீஸ்வரன் பிச்சைக்காரனாகவும் ஆகியிருக்கிறான். அப்போ அவனுக்கு திறமை இல்லை, இவனுக்கு திறமை இருந்ததுன்னு அர்த்தமா? ஒரு ஆளுக்கு திறமை இல்லாமல் இருக்கலாம், ஊரெல்லாமா திறமை இல்லாமல் இருக்கும். அதனால் முயற்சிகள் மனிதன் பண்ணிக்கினே இருக்கிறான். ஆனால் முடிவுகள் கிடைக்காம தோற்று போயிடுறான். அந்த தோற்று போகிறதுக்கும் ஜெயிச்சு இருக்கிறதுக்கும் காரணம் எதுனா மதியும் விதியுமா இருந்து அவனை வாழ வைக்குது. அதுதான் வாழ்க்கையினுடைய முடிவுப்பா, எல்லை.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். எல்லாரும் இங்கே வர்றவங்க வந்து எனக்கு ஞானம் வேணும்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் நான் வந்து ஞானம் வேணும்னு வரல. என்னுடைய பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனை அந்த பிரச்சனை தீர்வதற்காகத்தான் நான் இந்த இடம் தேடி யூடியூபை பார்த்து தான் வந்தேன்.
கிட்ட கிட்ட.
நான் ஒரு தனி பெண். நான் என் தாய் தந்தையருக்கு ஒரே பெண். என் கணவருடன் பிறந்தவர் மூ இரண்டு பேர், என் கணவரோடு சேர்ந்து மூன்று பேர், அவருக்கு ஒரு அக்கா, நான்கு பேர் இருக்கிறார்கள். நாங்கள் விவசாயம் செய்பவர்கள். விவசாயத்துக்கு தண்ணி தான் முக்கியம். அப்படிப்பட்ட தண்ணியை எங்களுக்கு கொடுக்காம என்னை மிகவும் டார்ச்சர் பண்ணி கொடுமையா கொடுமையா செஞ்சாங்க. அதுலெல்லாம் தனித்து ஊரையே ஒரு தொள்ளாயிரம் பேர் இருக்க மூணு கிராமம். அந்த கிராமத்துல எல்லாரும் அவங்க பக்கம் நின்னாங்க. என் பக்கம் நிற்க யாரும் இல்லை. என் குழந்தைங்க ரெண்டு பேர். என் கணவருக்கு வந்து எதுவுமே பேச மாட்டார். அடிச்சா கூட அடி வாங்கிட்டு வந்துடுவார். நான் மட்டும்தான் அந்த இடத்துல பேச முடியும். என் பசங்களும் பேச மாட்டாங்க அதிகமா. அந்த இடத்துல தனிச்சா நின்று பேசி வாதாடி நிற்கிற அளவுக்கு எனக்கு தைரியத்தையும் நம்பிக்கையும் கொடுத்தது எங்கள் குரு பகவான். அவரை நான் எப்பவுமே இறைவன் என்று சொல்லுவேன். எவ்வளவு பெரிய கூட்டத்தில் சென்று எந்த அதிகாரி முன்னாலும் எதை கேட்டாலும் நான் சொல்லும் வார்த்தை எது தெரியுமா? சத்தியம் ஜெயிக்கும், நீதி ஜெயிக்கும். என் குருநாதர் நீதிக்கு நேர்மையானவர். அவர் போல் ஒரு நீதி வழங்கும் அதிகாரி யாருமே இந்த உலகத்தில் கிடையாது. அவர் மட்டும் மேல ஒருத்தன் இருக்கா, அவர் பார்த்துக்குவார் நான் சொல்லிவிட்டு வருவேன். நான் அதே போல் கேழ்வரகு என்று சொல்லக்கூடிய ஆரியத்தை வைத்தேன். குருவை நினைத்து அவருடைய திருநீரை அந்த மண்ணில் இட்டு செய்தேன்.
அதை பருவம் வரும் கதிரில் எல்லாரும் காய வைத்தார்கள். நீர் ஊற்றி விடாமல் கிணற்றில் கரண்ட் கட் பண்ணார்கள். அன்று சித்திரை மாதம், சித்திரை மாதம் ஒன்றரை மாசமா தண்ணி வேணும் அதற்கு. அந்த ஒன்றரை மாசம் தண்ணியை மழையா கொட்டி கொட்டி நான் எனக்கு கல்யாணம் ஆகி முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது, ஒரு நாள் கூட நான் அந்த அளவுக்கு மழை பெஞ்சதை பார்க்கல. அந்த விவசாய பூமியில் ஒன்றரை மாசம் அதற்கு தேவையான நீரை கொட்டு கொட்டு என்று கிணறு எல்லாம் ரொம்பும் அளவுக்கு மழை பெய்யுது. அந்த பூமியில் ஒரு நாள் கூட நான் விவசாயம் செய் இருபத்தி ஒன்பது வருடமாக விவசாயம் செய்து வருகிறேன். அந்த இடத்தில் அந்த அளவுக்கு ஒன்றற்ற நாரியம் விளையிற அளவுக்கு நான் விளைச்சல் எடுக்கவில்லை. ஐயாவின் புண்ணியத்தால் ஒன்றற்ற நாரியமாகிற அளவுக்கு விளைச்சல் கொடுத்தார். நீர் கிணற்றில் நீரே விடாதவர்களுக்கு முன் வானமாக இறைவனால் மட்டும்தான் அது செய்ய முடியும். அப்படிப்பட்ட இறைவனாக இருப்பவர் நம்ம குரு. நான் மாதம் மாதம் இந்த பௌர்ணமி கூட்டத்துக்கு வருவதில்லை. ரெண்டரை மாசமா தான் இங்க வந்து உபதேசம் ரெண்டு பாடம் வாங்கியிருக்கேன். எனக்கு வந்து தனியா வர அனுமதி எங்க வீட்டுல இல்லை. விவசாயம் செய்வாங்க. எங்க பசங்க ரெண்டு பேரும் பிஇ முடிச்சிருக்காங்க, வேலைக்கு போறாங்க. அவங்களா வீட்டுல பார்த்துக்க ஆள் இல்லை. நான் ஏதோ என்னால முடிகிற பௌர்ணமி மட்டும்தான் வருவேன். எல்லாரும் பாடம் வாங்கினா ஒரே டைம் செய்யணும்னு சொல்லுவாங்க. அதுக்காக நான் ஒரு வருஷம் பாடம் வாங்கக்கூடாது, நமக்கு அந்த நேரம் இல்லைன்னு நினைச்சேன். இருந்தாலும் நம்ம வாங்கியே தீரணும். இன்னைக்கு கூட நான் ஒரே டைம் உட்காந்து பாடம் செய்யறது, எனக்கு எப்ப டைம் கிடைக்குதோ அப்பதான் நான் பாடம் செய்யறேன். அது இரவு ஒன்பது மணி ஆகட்டும் பத்து மணி ஆகட்டும், ஆனா அந்த பாடத்துல சாப்பிட்டதுதான் தான் பாடம் செய்வேன். விவசாயத்தையும் நான் பார்க்கணும். எனக்கு ஒரு அந்த ஊர்ல ஒரு ஆள் கூட விவசாயம் செய்ய வரல. எனக்கு கூட வயதான என் அம்மா இருக்காங்க. அவங்களும் நாங்களே அந்த வேலையை செய்யணும். எதுக்கும் ஓய்வு, என் கணவரால் எந்த வேலையும் செய்ய முடியாது. எங்க பசங்க ரெண்டு பேரும் போய் கம்பெனியில வேலை செஞ்சுட்டு வருவாங்க. அதை வச்சு ஒரு ரூபாய் வேணும்னா கூட எங்களுக்கு கொடுக்க நாதி இல்லை. அத்தனையும் சரி செய்து கொடுத்தவர் எங்கள் குரு. எங்க கிட்ட இருக்கிற பணத்தையே எங்களுக்கு சரி செய்து எங்களை எத்தனை பிரச்சனையிலிருந்து காப்பாற்றி இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நான் நின்று பேசக்கூட எனக்கு தைரியம் இருக்காது. நான் எந்த இடத்துல ஒரு மூலையில் தான் உட்காருவேன், எங்கும் போய் நாலு இடத்தில் நின்று பேச மாட்டேன். அப்படியேப்பட்ட வலையை இந்த இடத்தில் என்று தனி எல்லா நாளும் என் கூட யாரையாச்சும் எங்க வீட்டுல இருந்து வருவாங்க. இந்த முறை தனிச்சே நான் போறேன், எங்க ஐயா என் கூட இருக்காங்க நான் சொல்லிட்டேன். ஐயா என்ன நான் தர்மபுரி மாவட்டம், அதுக்கு அந்த பக்கம் இருபத்தஞ்சு ரூபாய் பஸ் பேர் வந்து ஒரு கிராமம், அங்கிருந்து வரேன். என் கணவரோட பிறந்தவங்கக்கிட்ட எல்லா அதிகாரிகளும் பலமும் இருக்கு, பணபலம் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. அத்தனை இடத்துலையும் என்கிட்ட எந்த பணமும் பலமும், என்கிட்ட பணமும் இல்லை, படை பலமும் இல்லை. ஆனால் என் குரு பகவான் இருக்கிறார்.
எங்க போனாலும் அவங்க கூட்டமா வந்து நிற்பாங்க. ஆனா நான் மட்டும் எங்க கூட்டத்துல எங்க கணவரும் எங்க மூத்த பையனும் நாங்க மூணு பேரு தான் நிற்போம்.
சிங்கம் தனியாக தான் நிற்க எப்பவுமே.
அந்த இடத்துல எல்லாரும் பே நான் கேட்கிற கேள்வி நியாயமா இருப்பதால ஒரு நாள் கூட பதில் சொல்ல முடியாது. அமைதியா இருந்துட்டு நீ போயிட்டு வாம்மா. போலீஸ் வந்து மூணு பேர் வச்சு மிரட்டினாங்க. அன்னைக்கு ஒரு போலீஸ் வந்து பஜாரி பொம்பளை நீ என்ன இப்படி பேசுறேன்னு கேட்டாங்க. நான் கேட்டேன், எப்படி ஒரு பொம்பளை அவ இவன் சொல்ற அதிகாரம் உனக்கு யார் கொடுத்ததுன்னு கேட்டேன். அவர் அடுத்த டைம் சாரிமா இந்த வார்த்தை நான் சொன்னதுக்குன்னு சொல்லி கேட்டாங்க. அது ஐயா செஞ்சிருந்தான். இது எல்லாம் என்னால நடந்தது அல்ல, எல்லாமே எங்கள் ஐயா தான். எங்க ஐயாவை நான் என்றும் குருவாக நினைத்ததை விட பகவான் என்று நினைத்ததே நான் உறுதி. அதனால இன்னைக்கு வரை கூட எவ்வளவு அவதூறுகள் சொல்றாங்க, அதையெல்லாம் பெருசா நான் எடுத்துக்கிறதே இல்லை. இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு என் வேலை உண்டு நான் உண்டு. அடுத்த பொம்பளை கிட்ட போய் பேசுற பழக்கமும் எனக்கு இல்லை. கூட்டம் போட்டு நின்னுக்கிற வார்த்தை எனக்கு வந்து எப்பவுமே என் வேலை உண்டு நான் உண்டு. எனக்கு நேரம் கிடையாது. எனக்கு பாடம் என் வேலையை முடிச்சுட்டு என் பாடம் செய்யறதுக்கே எனக்கு டைம் கிடையாது. மூணு மணிக்கு எந்திரிப்பேன், நாலு மணிக்கு எந்திரிப்பேன், ரெண்டு மணிக்கு எந்திரிப்பேன். நான் தண்ணி பாய்க்கணுன்ற விவசாய பூமியில் கூட எனக்கு ஒரு ஆள் மட்டும் பாது. என் மாமா வயசானவர், அவரை மட்டும் கூட உட்கார வச்சுட்டு ஒரு கட்டில போட்டு அவங்கள தூங்குமான்னு சொல்லிட்டு நான் தண்ணி பார்ப்பேன். அந்த ஏரியாவில் பாம்பு நிறைய நடமாடுதுன்னு சொல்லுவாங்க. எந்த பாம்புக்கும் நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா என் குரு இருக்கார் என் கூட, அந்த பாம்பு என்னை ஒன்றும் செய்யாது. எல்லாத்துக்கும் என் குரு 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 என்று நினைத்த பகவான் என்னை காப்பாற்றி கொண்டு வர. நான் இந்த மேடையில் எவ்வளோ நாள் பேசணும்னு நினைச்சேன், நான் வர்ற பௌர்ணமி இல்லை. அன்னைக்கெல்லாம் பேசுகிற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. இன்னைக்கு எனக்கு என் குரு கொடுத்த வாய்ப்பு மிகவும் நன்றி. நாங்கள் எங்கள் சொந்த நிலத்திலிருந்து எங்களை அனுமதி இல்லாமல் அந்த கிராமத்தில் போர் போட்டு தண்ணி எடுத்துட்டு போய் ஊரே பதினெட்டு வருஷமா குடிச்சிட்டு இருக்காங்க.
நன்றி நன்றி.
நாங்கள் ஒரு வார்த்தை கூட கேட்கல. அந்த இடத்துக்கு போயிட்டு எங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட அவங்க கொடுக்கல. ஆனால் முந்நூற்றி அறுபது அடி அங்கே வந்து ஆயிரம் அடின்னு போட்டால் கூட தண்ணி கிடைக்காத ஏரியாவில் முந்நூற்றி அறுபது அடியில வேணும் வேணும் ரெண்டாவது வீட்டுக்குன்னு போட்ட போரில் விவசாயம் செய்கிற அளவுக்கு தண்ணி கொடுத்தார் ஐயா. எல்லாத்துக்குமே அவர் திருநீர் தான் நான் யூஸ் பண்ணுவேன். அந்த திருநீரினுடைய மகிமையும் எங்கள் குருநாதருடைய பெருமையையும் சொல்ல வார்த்தையே இல்லை எனக்கு. அப்படிப்பட்ட குருநாதர் இறைவனுக்கு சமமானவர் தானே. அவர் இறைவனால தானே ஒரு மலையை கொடுக்க முடியும், சாதாரண மனிதரால கொடுக்க முடியுமா? அப்படிப்பட்ட மலையை கொடுப்பவர் இறைவன் தானே. அதனாலதான் நான் வந்து எப்பவுமே சொல்வேன் எல்லார்கிட்டையும், என்கிட்ட வந்து நின்னா எனக்கு என் குரு இருக்கார். அவங்களுக்கு குரு என்று சொன்னால் அந்த ஊர்ல புரியாது. மேல ஒருத்தன் இருக்கான், அவன் பார்த்துட்டு சத்தியம் ஜெயிக்கும், நீதி ஜெயிக்கும், நேர்மை ஜெயிக்கும் என்னைக்கும். இன்னைக்கு பட்ட கஷ்டப்பட்டாலும் நாளைக்கு ஒரு நாள் இருக்குது நான் சொல்லிட்டு இருந்து இன்னைக்கு ஐயா எல்லாத்தையும் நடத்திட்டோம். அந்த ஊர் பதினெட்டு வருஷமா குடிச்ச தண்ணிக்கு ஒரு நாள் நன்றி கடன் செலுத்தவில்லை. எங்களை ரொம்ப அவமானப்படுத்தினாங்க.
உங்களால கையிலாகாதன்னு சொல்லி கேட்டாங்க. இன்னைக்கு அப்படியேப்பட்ட ஊரை இன்னைக்கு தண்ணி எடுக்க கூடாதுன்று நிறுத்தும்படி ஐயா சொல்லி ஆணையிட்டாங்க. இன்னைக்கு நிறுத்தி வச்சிருக்கோம். ஆளு மேல ஆள் வந்து கேட்குறாங்க, தண்ணி விடுங்க. விட முடியாது. பதினெட்டு வருஷமா குடிச்ச தண்ணிக்கு நீங்க என்ன எங்களுக்கு செஞ்சீங்க? நாங்க உங்ககிட்ட எதுவுமே கேட்கல, எந்த பிரதிபலன் நாங்க எதிர்பார்க்கல. நாங்க எது எங்களை வந்து வார்த்தையால எங்களை கொல்லாதுங்கன்னு கேட்டோம். அதையே செய்யல. செய்யாதவங்களுக்கு நான் எதுக்கு இன்னைக்கு தண்ணீர் விடணும்னு ஐயா சொல்ற வாக்கன்னு நம்பி நாங்க விட மாட்டோம் சொல்லிட்டு இருக்கோம். அந்த உறுதியில நான் ஐயாவை நம்பி வாழ்றோம். என்னைக்குமே ஐயாவை நம்பினா, சத்தியத்தில் நின்னா, நீதியில நின்னா அது ஜெபிக்கும். ஆனா பல கஷ்டப்படுவோம். நான் எல்லா கஷ்டத்தை யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். ஐயா முன்னாடி போட்டோவில் உட்காந்து அழுவேன். என் பிரச்சனையை தீர்த்து கொடுக்க உன்னால மட்டும்தான் முடியும் ஐயா, வேற யாராலும் முடியாது. எல்லாருக்கும் ஐயா எப்படியோ நான் பாடம் செய்யக்குள்ள உணர்ந்தது ஏன் ஐயா என் இதயத்தில் உட்கார்ந்ததை உணர்ந்தேன். தினம் சாதாரண உருவப்படத்தை வாங்கி போய் வச்சுதான் நான் சாமி கும்பிடுறேன். டெய்லி நான் பாடம் பண்ணிட்டு கண்ணு மூடிட்டு சுவாமி கும்பிட்டுட்டு கற்பூர ஆரத்தி காட்டக்குள்ள அவர் கண்ணு ஒளி அப்படியே நவரும். அந்த ஆட்டத்தை ஒவ்வொரு நாளும் நான் உணர்ந்தேன். அதே இங்க முருகப்பெருமான் ஆலயத்திலையும் அதை நான் உணர்ந்தேன். அந்த முருகப்பெண்ணுடைய கண்ணுல வந்து அப்படியே இப்படி ஓடி ஆடும். நானே நினைச்சு பார்ப்பேன், இது பிரம்மையா இருக்குமா இல்லை சத்தியமா இருக்குமான்ட்டு. அது உண்மைன்னு என் ஐயா எனக்கு நிரூபிச்சாங்க. அதை சொல்றதுக்காக தான் இந்த வேலைக்கு வந்தேன். எல்லாருக்கும் ஆத்மானக்கம் நன்றி ஐயா.
நல்லா நல்லா நல்லா.